ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய தித்திக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த பொங்கல்லேருந்து உங்கள் குடும்பத்திலையும் எல்லா மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஆரோக்கியமும் இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இன்றைக்கி சூப்பராக பொங்கலுக்கு ரெடி ஆயாச்சு. அழகாக நீ பெருசாக போடுறியா நான் பெருசாக போடுறியான்னு கோலத்தை போட்டி போட்டு போட்டாங்க. என்னால் கலர் போடுற அளவுக்குலாம் என் உடம்பு ஒத்துழைக்கலை. ஏதோ என்னால் முடிஞ்சதெல்லாம் போட்டு ரெடி பண்ணிவிட்டு காலைல ஏர்லி மார்னிங்காக வந்து பொங்கல் வைக்க ஆரம்பித்தாச்சு. 6 மணிக்கெலாம் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸ்டார்ட் பண்ணி மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி வச்சு அவருக்கு ஒரு வணக்கத்தை போட்டுட்டு அவருடைய கட்டளையோட அவருடைய ஆசீர்வாதத்தோடு அந்த கற்பூரத்தை ஏற்றி அடுப்பில் ஏற்றிட்டு பொங்கல் பானையை வச்சு நல்லபடியாக எல்லாத்தையும் கலந்து ஊற்றி வச்சாச்சு. பொங்கல் பொங்கி வர்றது நல்ல பக்கம் பொங்கணும்னு சொல்லுவாங்க. எதிர்பார்த்துட்டே உட்காந்துருந்தோம், எப்போ பொங்கும் எப்போ பொங்கும்னு. ஸோ விறகும் நாங்கள் எடுத்து வைக்க மறந்துட்டோம். அதனால ரொம்ப பனியில் கொஞ்சம் ஈரமாயிருச்சு. இருந்தாலும் பரவாயில்லன்னு சூப்பராக வச்சு நல்லபடியாக பொங்க வச்சு சூப்பராக எல்லோரும் பொங்கலோ பொங்கல்னு கத்தும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி சந்தோஷப்பட்டிருப்பீங்க. ஸோ அதே மாதிரி எல்லாத்தையும் டக்கு டக்குன்னு அதுக்கப்புறமா ப்ராசஸ் பண்ண ஆரம்பித்தாச்சு. ஏன்னா அடுத்தடுத்து நேரம் நம்மளுக்கு மாறிட்டே இருக்குது அப்படின்னு, அடுத்து வந்துட்டு ராகு காலம் வந்துடும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வேகமாக வந்து பொங்கல் வைக்க ஆரம்பித்தாச்சு. நல்லபடியாக பொங்கலும் வெந்துரும் வெந்துரும்னு பார்த்தா தீ போட்டுகிட்டே இருக்கும், எரிஞ்ச பாடு இல்லை. ஆனாலும் நாங்கள் விடுவோமா? போட்டு எல்லாத்தையும் போட்டு எரித்து கடைசியாக ஒரு வழியாக அரிசியும் வேக வச்சு வெல்லத்தை சேர்த்து கலந்து இறக்கி சூப்பராக தீபாராதனை காமிச்சிட்டு எல்லாருக்கும் அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாருக்குமே கொடுத்து சந்தோஷப்பட்டாச்சு. எல்லார் வீட்டிலேருந்து எங்களுக்கும் பொங்கல் வந்தது. இன்றைக்கி ஒரு ரொம்ப புத்துணர்ச்சியாக மகிழ்ச்சியாக ஃபீல் பண்ணேன். எப்போவுமே கொஞ்சம் ஏதோ ஒரு சோம்பேறித்தனம் இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இது இறைவனுக்காக செய்யும் போது நம்ம எப்படி முன்ன பின்ன செஞ்சாலும் அது எப்படி இருக்குமோ என்னவோ நம்ம யோசிப்போம். ஆனால் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் ரொம்ப அருமையாகவும் இந்த பொங்கல் சூப்பராக வந்திருந்தது. நாங்கள் குடும்பத்தோடு மட்டும் இல்லாமல் எல்லோரும், நாங்கள் இருக்கிறது ஒரு குவார்ட்டர்ஸ் அமைப்பு. ஸோ அதனால் நிறைய ஃப்ரெண்ட்ஸை சுற்றி இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் கொடுத்து நாங்களும் சாப்பிட்டு அன்றைக்கி நாளை ரொம்ப சூப்பராகவே செலிப்ரேட் பண்ணோம். எங்கள் வீட்டில் பெரியவங்க யாரும் இல்லை, ஊரில் இருக்காங்க. நாங்கள் இந்த வருஷம் ஊருக்கு போக முடியலை. ஸோ அதனால் எங்கள் பக்கத்தில் இருக்கிற அம்மா தான் வந்து எங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து தீபாராதனை காமிச்சு எங்களை ஆசீர்வாதம் பண்ணி அவங்க செஞ்சது இன்னும் ஒரு கூடுதலான மகிழ்ச்சியை கொடுத்தது. ஸோ நீங்களும் எத்தனை பேர் இந்த மாதிரி எல்லாருக்கூடையும் பகிர்ந்துக்கிட்டு சந்தோஷமாக செய்து இந்த பொங்கலை கொண்டாடினீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அப்படியே என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends, once again எல்லாருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.